அல்லென்றால் அதன் பொருள் இரவாகும். பகலவன்தான் பொங்கலுக்கு உறவாகும். பொங்கல் என்றால் அது ஒரு தொழிலாகும். திங்களது மாதமென்றால் தையாகும். திங்களோ திங்களென்றால் அது தைத்திங்கள். பொங்கலோ பொங்கல் என்றால் அது பெரும்பொங்கல். பொங்கலிலே தோன்றுவது புகையாகும். போகியென்று அதுவே நம் பகையாகும். போகி என்றால் அதன் பொருள் தீயாகும். புகையினிலே மாய்வது நம் தீமையாகும். திங்களைத்தான் பழிக்கின்ற இரவுண்டோ? பொங்கலின்றி தமிழுக்கு வாழ்வுண்டோ? திங்களது உள்ளவரை இரவிருக்கும். பொங்கலோடு தமிழென்ற உறவிருக்கும். கனவுகளும் நமக்காக விழித்திருக்கும். நம் வாழ்வு என்றென்றும் செழித்திருக்கும். கதிரின் கரம்பட்டும், மழை நம் சிரம் தொட்டும், மண்ணின் உரம் பட்டும், காற்றின் வரம் பட்டும், பச்சை நிறம் பரவட்டும், நம் வாழ்வு நிறம்பட்டும்.
உங்கள் அனைவருக்கும் எங்களின் இனிய பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.